ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஊரே அலைகிறாங்களே. டேய், எவனாச்சும் ஒருத்தன் சிக்குங்கடா, ஒருத்தன் சிக்குங்கடா.
சாந்தி, உன்னை உயிருக்கு உயிராக காதலிச்சேன். கேவலம் ஜாதிங்கிற கொடுமை நம்ம காதல பிரிச்சிருச்சு. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அதுல சந்திப்போம். இன்னைக்கு ஒரு கல்யாணம், அதை பார்க்க நான் உசுரோட இருக்க மாட்டேன் சாந்தி.
யாராங்க?
ஐயோ ஐயோ, அந்த சூனாப்பான் எங்கேயா வரான்?
ஏண்டா குட்டி சேத்துக்கு நடுவில் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணு இல்லண்ணே,
பின்னால என்னது?
ஒண்ணு இல்லண்ணே, ஒண்ணு இல்லண்ணே.
என்னது? என்னன்னு கேக்குறேன்ல.
ஐயோ விடுங்கண்ணே விடுங்கண்ணே.
எறா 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 எறா. என்னடா அது?
பிராந்திண்ணே.
பிராந்திய அரஞ்சனா பிராந்திய குடி பின்னால வச்சுக்கிட்டு. டேய், பிராந்தி குடிக்கிற மூஞ்சி ஏறாது. ஏண்டா எல்லாருமே சூனா பானா ஆயிர முடியுமாடா? இல்ல பிராந்திய பத்தி தெரியுமா உனக்கு? இங்க பார், பார் பாருடா.
அண்ணா, அதுல விஷம் கலந்துருக்கண்ணே, விஷம் கலந்துருக்கண்ணே.
விஷம் விஷம் இதுல ஒரே குத்து மூக்குல ரத்தம் வந்துடும்.
ஆமாண்ணே.
டேய், விஷத்திலே பிறந்து வளர்ந்தவங்கடா நாங்க. 6 மாத்த பிள்ளையில இருந்து எங்க ஆத்தால அப்பனும் இந்த விஷத்தை கொடுத்து தான் இந்த உடம்பே வளர்த்திருக்காங்க. உடம்பெல்லாம் விஷம் தெரியுமா? இந்த பார், பிராந்தி எப்படி குடிக்கணும்னு பழகிக்க. முதல்ல அப்படி பிடிச்சு அப்படியே கிட்டக்க கொண்டாந்து வச்சு,
ஐயோ சொன்னா கேளுங்கண்ணே, வேணாண்ணே, அதுல விஷம் கலந்துருக்கண்ணே, வேணாண்ணே.
இடையில பேசப்படாது. விஷத்தை பத்தி எனக்கு அப்பயே தெரியும், அப்பயே தெரியும் சொல்லிட்டேன். பேசாம இரு. பாருப்ப
அண்ணா அண்ணா விஷம் அண்ணா, சொல்ல கேளுங்க அண்ணே.
இது எப்படி? டேய் அம்பி, சூனா பானா மாதிரி ஒரே தமிழ உறிஞ்சி இழுக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஒருத்தன் பிறந்து வரணும். ஏண்டா லேசா தொண்டை கரகரங்குத, சரக்கு பழசா?
விஷம் கலந்த சரைய குடிச்சா அப்படித்தானே இருக்கும்.
அம்மா எப்ப பார்த்தாலும் விஷம் நோசம் நோசம்னு இருக்க. விஷம் சொன்னா மட்டும் வேற உள்ள விட்டு வெளியே எடுத்து உனக்கு கொடுத்துருமாக்கா? இந்த பார், அது மட்டும் நடக்காது. இந்த சூனா பானா இழுத்துட்டான்னு வச்சுக்க, 2 நிமிஷத்துல உள்ள இருக்க மிஷின்லாம் கட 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 வேலை செய்ய ஆரம்பிச்சிரும்டா. ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
விஷம் அப்படித்தானே இருக்கும். விஷம் குடிச்சா அப்படித்தானே இருக்கும். 10 வருஷம்ண்ணே உயிருக்கு உயிரா சாந்தியை காதலிச்சோம்னே. அவ அப்பன் ஜாதி பிரச்சனையால எனக்கு கெட்டு கொடுக்க மாட்டேன்ட்டான். அதுதான் வண்டி பூச்சி மருந்த பிராந்தியில இருந்து குடிக்கலான்னு இருந்தேன். அதை வந்து அநியாயமா கெடுத்துட்டீங்களே.
ஏண்டா உண்மையில விஷமா?
ஆமாண்ணே.
ஏண்டா முதல்ல சொல்ல வேண்டியதுடா.
எங்க என்ன சொல்ல விட்டீங்க? ஏக்குனீங்க, தம்முனீங்க, தூக்கி அடிச்சிட்டீங்க.
டேய், சட்டியாச்சு விட்டுக்கிறா நாயே.
அண்ணே, இதெல்லாம் நல்லா இல்ல. என் விஷத்தையே குடிச்சிட்டு என்னையே திட்டுறீங்க, இது நல்லா இல்லண்ணே.
எல்லாம் பார்க்கறத கடைஞ்செடுத்து அமிர்தத்தையா கொடுத்துட்டு பாறையில போறதுக்கு கொடுத்துட்டு எரியுது, அங்க பிடிச்சி எரியுதே எரியுதே.
என்ன அடிக்கிறீங்க?
ஐயோ அப்பா, ஐயா காப்பாத்துறா காப்பாத்துறா, என்ன காப்பாத்துறா. அடியா ரசத்தை குடிச்சிட்டு ஆத்தா.
சாந்தி, யோ, ஏன் சாந்தி வந்திருக்கா?
டேய், எங்கடா போற?
விடியா விடியா.